ஒரே காந்தமாக, ஒற்றுமையாக, ஒன்றாக செயல்பட்டு வந்த அண்ணாவும் பெரியாரும் பிரிந்து இரு துருவங்களாக வெவ்வேறு திசையில் பயணித்த வரலாற்றின் பின்னணியை பார்க்கும் முன்பாக அண்ணா எப்படி பெரியாரின் திராவிடக் கழகத்தில் தன்னை இணைத்து கொண்டார் என்பதை நாம் கவனிக்க வேண்டும். சமூகத்தில் இருக்கும் மூட பழக்க வழக்கங்களை அகற்ற 1925ஆம் ஆண்டு சுயமரியாதை இயக்கத்தை தந்தை பெரியார் தொடங்கினார். அதே ஆண்டே குடியரசு என்னும் நாளிதழை வெளியிட்டு மக்களிடையே விழிப்புணர்வை ஏற்படுத்தி வந்தார். இதற்கு மக்களின் மத்தியில் பெரும் ஆதரவும் கிடைத்தது. பெரியாரின் கருத்துக்களால் ஈர்க்கப்பட்ட அண்ணாவிற்கு 1934ஆம் ஆண்டிலே அவரை சந்திக்க வாய்ப்பு கிடைத்திருந்த போதிலும் அண்ணா 1935ஆம் ஆண்டு தனது 26 வயதில் நீதிக் கட்சியின் சார்பாக சென்னை நகரசபை தேர்தலுக்கு போட்டியிட்டார். அந்த தேர்தலில் அவரால் வெற்றி பெற முடியவில்லை. தேர்தல் தோல்விக்கு பிறகுதான் 1937ஆம் ஆண்டு சுயமரியாதை இயக்கத்தில் சேர்ந்தார். பெரியார் நடத்தி வந்த குடியரசு பத்திரிகையிலும் தன்னை தீவிரமாக ஈடுபடுத்தி கொண்டார். அண்ணாவும் பெரியாரும் இணைந்து பகுத்தறிவு கருத்துக்களையும் சமூக சீர்திருத்த கருத்துக்களையும் பரப்புவதில் முன்னின்று ஈடுபட்டனர். இதற்கிடையில் 1938ஆம் ஆண்டு பெரியார் நீதிக் கட்சியின் தலைவரானார். அதன் பிறகு 1944இல் சேலத்தில் நடைபெற்ற நீதிக் கட்சி மாநாட்டில் அண்ணா முன்மொழிந்த தீர்மானங்கள் அடிப்படையிலேயே நீதிக் கட்சி என்னும் பெயரை திராவிடக் கழகமாக மாற்றினார் தந்தை பெரியார். மேலும் தேர்தல் பாதையை விடுத்து அரசியல் இயக்கமாக இது உருவெடுத்தது. இந்த அரசு இயந்திரம் சுரண்டலின் வழிமுறையோடு இயங்குகிறது. அது எப்போதும் சாதி வர்க்க அடிப்படையில் மேல்தட்டில் இருப்பவர்களின் நலனுக்காகவே இருக்கிறது. ஆகையால் இந்த அரசால் சமூக பொருளாதார ரீதியாக ஒடுக்கப்படுகிறவர்களுக்கு எதுவும் நன்மை செய்ய முடியாது என்கிற கருத்தை கொண்டிருந்தார் தந்தை பெரியார். பெரியாரின் இந்த கருத்தை விமர்சிக்க முடியாது. ஏனென்றால் தேர்தல் சாராத இயக்கங்களே இன்றளவும் பல முக்கிய போராட்டங்களை முன்னெடுத்து சாதித்து காட்டிக் கொண்டிருக்கின்றன. அண்ணா நோக்கியது போல் தேர்தலையும் அதன் மூலம் கிடைக்கும் அதிகாரத்தையும் ஒரு ஆயுதமாக பெரியார் கருதவில்லை. அதே சமயம் அண்ணா தேர்தலின் பிரச்சாரங்களில் ஈடுபட்டதின் மூலம் மோசமான அரசு ஆட்சியில் அமர்ந்துவிடக்கூடாது என்பதில் தெளிவாக இருந்திருப்பது நமக்கு புரிகிறது.
அண்ணா பெரியாருடன் இணைந்த காலம் தொட்டே இருவருக்கும் இடையில் சின்ன சின்ன சண்டைகள் நடந்து வந்தன. அண்ணா பெரியாரிடம் கோபித்துக் கொண்டு காஞ்சிபுரம் சென்று விடுவார். பெரியார் கடிதம் எழுதி அழைத்த பிறகு மீண்டும் வந்து சேர்ந்து கொள்வார். இருவருக்கும் கருத்து வேறுபாடுகள் கொஞ்சம் கொஞ்சமாக வளரத் தொடங்கியது. திராவிட விடுதலைக்காக போராட அமைக்கப்பட்ட திராவிட விடுதலைப் படை கருஞ்சட்டை தொண்டர்கள் படையாக மாற்றினார் பெரியார். இதில் உடன்பாடு இல்லாத போதும் அதனை ஆதரித்தே பேசி வந்தார் அண்ணா. ஆனால் கருஞ்சட்டை படையினர் மட்டுமல்ல, அனைவரும் கருப்புச் சட்டை அணிய வேண்டும் என்று பெரியார் கூறியபோது அண்ணா எதிர்த்தார். தமிழர்களின் உடை வெள்ளை வேட்டி வெள்ளை சட்டை எனும் போதும் இது மக்களிடமிருந்து கழகத்தை விலகச் செய்துவிடும் என்றார். 1947ஆம் ஆண்டு ஆகஸ்ட் 15ஆம் தேதி சுதந்திரம் கிடைக்கவில்லை. வெள்ளைக்காரன் கையில் இருந்து கொள்ளைக்காரர்களான பிராமணர்கள் கையில் செல்கிறது என்பது பெரியாரின் நிலைப்பாடு. ஆகையால் அதனை துக்க நாளாக அனுசரிக்க வேண்டும் என்று பெரியார் கூறினார். பொதுச் செயலாளர் அண்ணாவின் கருத்தை கேட்காமலேயே கழகத்தின் சார்பாக துக்க நாள் என அறிவித்தார். ஆனால் அண்ணாவோ இரண்டு எதிரிகளில் ஒருவர் ஒளிந்தார் என்பதால் அது இன்ப நாள் என்றார். அண்ணாவும் பெரியாரும் கருத்து வேறுபாட்டால் இரு வெவ்வேறு பத்திரிகைகளை ஏற்படுத்தி அதனை நடத்தி வந்தனர். அந்த வகையில் குடியரசு பத்திரிகையை தந்தை பெரியாரும் திராவிட நாடு பத்திரிகையை அண்ணாவும் ஏற்படுத்தி கட்டுரைகளை எழுதி வந்தனர். பெரியாருக்கு வயது கிட்டத்தட்ட 70 நடக்கும் பொழுது பெரியாருக்கு மனதில் ஒரு சிந்தனை எழுகிறது. நமக்கு பின்னால் தன் சொத்துக்களை நிர்வகிக்கவும் கழகத்தை வழிநடத்தவும் ஒருவர் வேண்டும் என நினைத்தார். அவருடன் இருப்பவர்களில் நம்பிக்கையானவர்களாக யாரும் இல்லை என்பது அவருடைய கருத்து. அவ்வாறு இருக்க தனக்கு பின்னால் தன்னுடைய கழகத்தையும் அதன் சொத்துக்களையும் நிர்வகிக்க மணியம்மையை பெரியார் தேர்ந்தெடுத்தார். மணியம்மையார் பெரியாரின் திராவிட மாநாடுகள் பலவற்றில் கலந்து கொண்டு திராவிட புத்தகங்களை விற்று வந்தவர். பெரியாரை கவனிப்பதில் அவர் மிகவும் அக்கறை கொண்டவராக இருந்தார். இந்து சிவில் சட்டப்படி ஒரு பெண்ணுக்கு தத்தெடுக்கும் உரிமையும் கிடையாது, தத்து போகும் உரிமையும் கிடையாது. அவ்வாறு இருக்க தனக்கு பின்னால் தன்னுடைய கழகத்தையும் அதன் சொத்துக்களையும் நிர்வகிக்க மணியம்மையை தேர்ந்தெடுத்த பெரியாருக்கு அவரை திருமணம் செய்வதைத் தவிர வேறு சட்டப்பூர்வ வழி இருந்திருக்கவில்லை. தன் வயதில் பாதி வயதே ஆன மணியம்மையை பெரியார் திருமணம் செய்து கொண்டார்.
இதனை ஏற்க மறுத்து பேரறிஞர் அண்ணா திராவிடர் கழகத்தில் இருந்து வெளியேறுகிறார். அவருடன் முக்கிய தலைவர்களும் வெளியேறினர். 1949ஆம் ஆண்டு செப்டம்பர் 17 திராவிட முன்னேற்றக் கழகம் என்ற இயக்கத்தை உருவாக்குவது என்று முடிவெடுத்தனர். பெரியாரின் பிறந்த நாள் அன்றுதான் திராவிட முன்னேற்றக் கழகமும் உருவானது. 1949 செப்டம்பர் 18 ராயபுரம் ராபின்சன் பூங்காவில் பேரணி நடத்தப்பட்டு கட்சியின் முதல் பொதுச் செயலாளராக அண்ணாதுரை தேர்ந்தெடுக்கப்பட்டார். கருப்பு சிவப்பு வண்ணம் கொண்ட கொடி திமுகவின் கொடியாக தேர்வு செய்யப்பட்டது. அப்போது கூட்டத்தில் பேசிய அண்ணா, பெரியாரை விட்டு நாம் இன்று பிரிய நேர்ந்தாலும் அவருடைய கொள்கைகளை விட்டு நாம் பிரியப் போவதில்லை. அவருடைய கொள்கையின் அடிப்படையிலேயே இன்று திராவிட முன்னேற்றக் கழகம் என்றும் புதிய கட்சியை உருவாக்கியிருக்கிறோம். தலைவர் நாற்காலியை பெரியாருக்காக காலியாக வைத்திருப்போம். அவருடைய கொள்கைகளை பின்பற்றி நாம் வீரநடை போடுவோம். வெற்றி களிப்புடன் அல்ல, கண்ணீர் துளிகளோடு என்று பேசினார். இப்படியாக தமிழகத்தில் திராவிட முன்னேற்றக் கழகம் அண்ணா அவர்களால் தோற்றுவிக்கப்பட்டது. சரி, அதன் பிறகு தமிழகத்தில் திராவிட முன்னேற்றக் கழகம் நிகழ்த்திய வரலாற்று சாதனைகளை தற்போது பட்டியலிட்டு பார்க்கலாம். சுயமரியாதை திருமணத்தை சட்டமாக்கியது, தமிழக அரசு சார்பாக மொழிக் கொள்கையாக இருமொழிக் கொள்கை அறிவித்தது, கல்விக்கு அதிக நிதி ஒதுக்கியது, மதராஸ் என்னும் பெயரை tamilnadu என பெயர் மாற்றியது, மாநில சுய ஆட்சி, அனைத்து சாதியினரும் அர்ச்சகராகுதல், பெண்களுக்கு சொத்துரிமை, திருநங்கைகளுக்கு வாரியம் அமைத்தது, கலப்பு திருமணத்திற்கு ஆதரவு அளிப்பது, மறுமணம் புரிபவர்களுக்கு ஊக்கத்தொகை வழங்குவது, சாலைகள், பாலங்கள், தொழில் நிறுவனங்கள் என tamilnadu வளர்ந்தது. இப்படியாக தமிழகத்தின் ஒவ்வொரு வளர்ச்சிக்கும் திராவிட முன்னேற்றக் கழகம் பாடுபட்டுள்ளது.